Kelvi பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலை நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் பாவலன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இன்னும் ஒரு நான்கு மாதம் தான் இருக்கிறது. தற்போதே தமிழ்நாடு அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கி இருக்கிறது. இந்த தினம் பார்த்தா கூட அமமுகவினுடைய பொதுச் செயலாளர் கூடிய டிடிவி தினகரன் கூட நான் என்டிஏ கூட்டணியில தான் தொடர்றேன்ற மாதிரி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கார். இதற்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட வரவேற்று இத்தனை நாள் சண்டை போட்டு கொண்டிருந்தேன், இன்னைக்கு என் பங்காளி தான் அப்படின்ற மாதிரியான பல கருத்துக்கள் கூட பார்க்க முடிகிறது. இப்படி பாக்குறீங்க சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்?
சின்ன பிள்ளைங்க அந்த மணல் வீடு கட்டி விளையாண்ட மாதிரி தான் இருக்குது அதிமுக கூட்டணி, என்டிஏ கூட்டணி. இது ஒன்றும் பெரிய அதிசயம் கிடையாது. டிடிவி தினகரன் போய் நான் அதிமுகவில் தான் இணைவேன், என்டிஏ கூட்டணியில் தான் தொடருவேன்னு சொல்கிறது அது ஒன்றும் ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் இல்லை. வேறு வழி இல்லை அவருக்கு. ஏன்னா அவரும் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வச்சுட்டு இருக்காரு. அப்படி ஒரு பேரில் ஒரு தனியாக ஒரு கட்சி நடத்துகிறவர் திமுக கூட்டணியில் வந்து சேர்ந்தாதான் அது ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம். அதில் வந்து இது வந்து ஒரு ஃபன் அப்படி தான் இருக்குது. ஃபன்
இல்லை, அப்போ திமுக கூட முயற்சி பண்ணி அவர் சேர்க்கலையா?
இல்லை, திமுக கூட்டணியில் வந்து அவர் முயற்சித்தார் அப்படின்றதெல்லாம் வந்து நம்புற மாதிரி இல்லை. அந்த மாதிரி வாய்ப்பும் இல்லை. ஏன்னா இப்போ அவங்க அவங்க குடும்பம் வரை வந்து அதிமுக கைப்பற்றுன்ற எண்ணத்துலாம் இருந்தாங்க. டிடிவி தினகரன், அவர் அம்மையார் சசிகலா எல்லாம் சேர்ந்து, ஓபிஎஸ் எல்லாம் மூணு பேர் சேர்ந்து தான் அந்த அதிமுக கைப்பற்ற நினச்சாங்க. அது முடியலை. ஏன்னா அந்த மூணு பேரை காட்டிலும் எடப்பாடி வந்து எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் அப்பர் ஹேண்ட் எடுத்துட்டாரு. அந்த அவர் தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக கொஞ்சம் கொஞ்சம் வலுவாக இருக்குது. சின்னமும் அவங்க கையில் அவங்க க கை கையில் தான் இருக்குது, இரட்டலை சின்னம். தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்கள்லையும் அவங்களுக்கான ஆதரவாளர்கள் வந்து கூடுதலாக இருக்கனால இவங்களுடைய இந்த முயற்சி வந்து தோல்வி அடைஞ்சது. இந்த முயற்சி வந்து தோல்வி அடைகிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து பாரதிய ஜனதா கட்சி தான்.
ஓ
ஏன்னா பாரதிய ஜனதா தமிழ்நாட்டில் வளரணும் அப்படின்னா அந்த கட்சியோட கொள்கை, கோட்பாடு, செயல் திட்டங்கள் இதெல்லாம் அப்படின்னு வந்து வரையறுத்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து மக்களுடைய அடிப்படை தேவைகளுக்காக, மக்களுடைய அடிப்படை உரிமைகளுக்காக போராட்டம் நடத்தி அதன் மூலமா அவர்களுக்கு கட்சி வளர்த்த வரலாறே கிடையாது.
ஓ
அவங்க என்ன செய்வாங்கன்னா வந்து ஏதாவது ஒரு கட்சியை கூட்டணி சேர்ந்து அந்த கட்சியை அழிச்சு அந்த இடத்துல வந்து அவங்க வந்து நிற்பாங்க. இந்த கிராமத்தில் சொல்லுவாங்க, கூடி கெடுத்தேன் அப்படின்னுவாங்க. தோளில் கையை போட்டு கெடுக்கிறது, கூடி கெடுக்கிறது. இப்போ கூடி கெடுக்கிற வேலை தான் தமிழ் இந்தியா முழுமைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சா மன்னிக்கணும் பாரதிய ஜனதாவுடைய வேலை. இப்போ அதைத்தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. கூடி கெடுக்கிறதுக்கு அதிமுக தோளில் கையை போட்டாங்க. இப்போ அதிமுக உடஞ்சப்ப ஓபிஎஸும் சொன்னார், டெல்லிக்கு நிறையா நடந்தார், சேர்த்து வைங்க, ஒரே அதிமுக வாக்குங்கன்னு சொன்னாங்க. ஒரு பக்கம் டி டிடிவி தினகரன் அந்த முயற்சி எடுத்தாருன்னு நான் கேள்விப்பட்டேன்.
அந்த சூழ்நிலை இப்படி இருக்கு. ஆனாலும் அதிமுகவை ஒன்றா ஆக்க விரும்பலை. ஏன்னா அதிமுக ஒன்றானால் அது ஒரு வலிமையான ஒரு கட்சி ஆகும். ஏன்னா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பலமுறை ஆட்சி அமைச்ச கட்சி எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடி வந்து நான்கு ஆண்டுகள் இருந்துட்டார். ஸோ வந்து ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கட்சி மீண்டும் வலிமையாக இருந்துச்சுன்னா உன் இன்னொரு ஒரு மூன்றாவது கட்சி இங்கே வளர்றதுக்கு ஒரு பெரிய தடையாக இருக்கும். தமிழ்நாட்டில் திமுக அதிமுக தான் அரசியல் களம், அவங்கள மையப்படுத்தி தான் கூட்டணி கட்சிகள் வந்து இயங்குது. அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதிமுக வலிமையாக இருந்தால் பாஜக வளர முடியாது. அப்போ அதிமுக வந்து ஸ்பிளிட் பண்ணணும், உடைக்கணும், சுக்குநூறாக்கணும். சுக்குநூறாக்கி யாராவது ஒருத்தர் வந்து நம்ம பக்கத்தில் வச்சுக்கிட்டு அவங்க தோளில் ஏறி சவாரி செய்யணும். இதுதான் பாஜகவோட அசைன்மெண்ட்டு. அந்த அசைன்மெண்ட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ ஒருமித்த அதிமுகவை ஒன்றாக்கணும் எடு எடுக்கப்பட்ட முயற்சி படுதோல்வியானனால தான் இன்றைக்கு டிடிவி தினகரன் சரண்டர் ஆயிட்டார் சரண்டர் ஆயிட்டார். அதை அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும்.
இதுல மிக முக்கியமா பார்த்தோம்னா டிடிவி தினகரன் அவர்கள் என்னதான் என்டிஏ கூட்டணி அதிமுக தலைமையிலான அந்த கூட்டணியில சேர்ந்துட்டாலும் முதல்வர் முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியோட ஏத்துக்கிற மாட்டான்றதை எப்படி நம்ம பார்க்கலாம்? எதுவும் வேற யாரும் முதல்வர் வேட்பாளர் வர வாய்ப்பு இருக்கா?
யார் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி ஏற்றுக்கிற மாட்டாங்க?
இல்ல டிடிவி தினகரன் தான் இது வரைக்கும் அறிவிக்காம இருக்காரு.
இல்லை, அது வேற வழி இல்லை. இப்போ அவர் என்டிஏ கூட்டணியில் நீடிக்கும் போது எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டாக வேண்டும். இப்போ பாரதிய ஜனதா அதை சொல்லலை. எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவோடு சந்திக்கும் போது, அமித்ஷா வந்து ஊடகவியலாளர்கிட்ட பேட்டி கொடுக்கும்போது இது என்டிஏ கூட்டணி தான் சொன்னார், அதிமுக தலைமையிலான கூட்டணி சொல்லலை. அடுத்து வந்து தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அமைப்புன்னு சொன்னார். அப்போ அந்த இடத்துலயே வந்து எடப்பாடி பழனிசாமி அதை மறுத்து பேசலை. அது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு ஒரு கேள்வியாச்சு, விவாதமாச்சு. இப்போ நானாக நிறைய ஊடகங்களில் ஒரு கேள்வியாக நான் எழுப்பியிருக்கேன். நம்ம பக்கம் வந்து மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை சேர்ந்த தலைவர் எழுச்சி தமிழர் உட்பட பல பேர் அதை வந்து சுட்டி காட்டி பேசினாங்க. நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பல முறை அதிமுகவுக்கு எச்சரிக்கை விட்டார். நீங்கள் அதிமுக வந்து காப்பாற்றிக்கிங்க, பாஜகவோட சேராதீங்க, அது ஆபத்து, அதிமுக தமிழ்நாட்டிற்கு தேவையான ஒரு கட்சி, திமுக எப்படி வலுவாக இருக்கிறதோ அது போன்ற அதிமுக இருந்தால் தான் பாஜக போன்ற ஒரு மதவாத சக்திகள், தீய சக்திகள், மக்கள் விரோத சக்திகள் தமிழ்நாட்டில் வந்து வளர முடியாது அப்படின்ற தொலைநோக்கு பார்வையிலிருந்து அதிமுகவுக்கு பல காலகட்டங்களில் தலைவர் எழுச்சி தமிழர் வந்து அண்ணன் திருமா அவர்கள் எச்சரிக்கை கொடுத்தார். ஆனால் அவர்கள் வந்து அதை உணர்ந்த பாடில்லை. அவர்களுக்கு ஒரு தேவை இருக்கிறது, அவர்களுக்கு அந்த கட்சியை காப்பாற்றிக்கிறதுக்கும் அவர்கள் மீது உள்ள வழக்குகளை இருந்து அவர்கள் தப்பித்துக் கொள்வதற்காக பாரதிய ஜனதாவுடைய வந்து ஒரு டிராவல் தேவைப்படுது. அதனால தான் வந்து பாஜகவோட வந்து ஒட்டிட்டு இருக்காங்க. சூழ்நிலை இப்படி இருக்கும்போது இது வந்து அப்போ ஒரு கட்டத்தில் வந்து பெரிய கேள்வியான பிறகு, சர்ச்சையான பிறகு தான் பாஜக தரப்புலேருந்து முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கிட்டாங்க. அப்படியே ப கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய பாஜக ஏற்றுக்கொண்ட பிறகு இனிமே அதிமுக கூட்டணிக்கு யார் வந்தாலும் யார் சென்றாலும் முதலமைச்சர் வேட்பாளராக திரு பழனி எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொண்டாக வேண்டும். ஆனாலும் தேர்தலுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி இது ஜனவரி முடிய போகுது, பிப்ரவரி மார்ச் ஏப்ரலில் தேர்தல் வரப்போகுது. அடுத்த மாதம் பிப்ரவரியில் தேர்தல் தேதி அது அறிவிச்சிட்டுருவாங்க. அப்போ முழுசாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை மாதங்கள் தான் இருக்குது. இந்த இந்த குறுகிய நாட்களுக்குள்ள அதிமுக தலைமையிலான இந்த கூட்டணிக்கு ஏன் என்ன கூட்டணிக்கு ஆட்கள் சே சேர்க்கலை, பல கட்சிகள் ஏன் சேர்க்கலை? ஏற்கனவே அந்த கட்சியில் நீடித்த தேமுதிக இன்னும் வந்து தண்ணி காட்டிட்டு இருக்கு. அவங்க எந்த பக்கம்னு சொல்ல முடியல. இவ்வளவு நாளாக வந்து என்ன பேரம் பேசிட்டு இருந்தாங்கன்னு தெரியல. இப்போதான் போய் எடப்பாடி சேர்ந்திருக்காரு. ஏற்கனவே இருந்த இன்னும் ரெண்டு கட்சிகள் தென் மாவட்டத்தை மையப்படுத்தி இயங்கக்கூடிய ஒரு ரெண்டு கட்சிகள் வந்து இன்னும் அதில் போய் சேரலை. இப்படி தான் இருக்குது. இன்னும் ஒரு கூட்டணி வந்து முழுமையாக வந்து என்டிஏ கூட்டணி முழு வடிவம் பெறவில்லை, முழு வடிவம் பெறவில்லை.
ஓகே
ஆனால் அப்படியே இந்த பக்கம் வாங்க, விடுதலை சிறுத்தைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி மிக மிக வலிமையாக இருக்கிறது. ரொம்ப வந்து பல ஏவுகணைகளை வந்து ஏவுனாங்க. திமுக கூட்டணி உடைக்கணும், விசிகாவை வெளியேற்றணும். தொடர்ந்து விசிகா தான் அவங்களுக்கு டார்கெட். விடுதலை சிறுத்தைகள் டார்கெட் பண்ணி நிறைய கேள்விகள் எழுப்பினாங்க, நிறைய அவதூறுகள் பர பரப்புனாங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு இத்தனை சீட்டு தானா, அத்தனை சீட்டு தானா, கூட்டணி விட்டு வெளியே வாங்க, அதிமுக போனேன்னா நிறைய சீட்டு கிடைக்கும், விஜயோட போனால் நிறைய உங்களுக்கு ஆட்சியில் பங்கு கிடைக்கும். இப்படி பல பேர் வந்து எங்களை ப்ரோக் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ப்ரோக் பண்ணுற அத்தனை பேருமே, எங்களை தூண்டிய அத்தனை பேருமே பாரதிய ஜனதாவுடைய ஆதரவாளர்கள். அவங்க வந்து சாதி ஒழிப்பை முன்னிறுத்தக்கூடியவர்கள். சாதி ஒழிப்புக்காகவோ மதசார்பற்ற ஒரு சூழ்நிலையை வந்து அப்படியே தொடர்ந்து நீடிப்பதற்கான அந்த களத்தில் செயல்படக்கூடியவர்கள் அல்ல.
ஓகே
அவர்களுடைய உள்நோக்கம் திமுகவை வீழ்த்துவது. திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் அந்த கூட்டணியில் வலிமையாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளை வெளியேற்றுவது, திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைகளும் ஒரு சிண்டு முடிப்பது, இந்த வேலையை தான் தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. உங்களுக்கு திமுக அப்படி பண்ணிடுச்சு, இப்படி பண்ணிடுச்சு, அதை பண்ணாங்களே, இதை பண்ண கேள்வி எழுப்புறாங்க. அது கேள்வி வந்து எங்களுக்கு அந்த ஆதங்கம் இருக்கு. எங்க மேல இவங்க வந்து உண்மையான பரிதாபம் கிடையாது. இப்ப நீங்க ஏன் விசிகா ஏன் திமுக கூட்டணியில நீடிக்கிறீங்க, வெளியேற வேண்டியதானே, வேங்க வயலில் அப்படி நடக்குது, என்னென்னமோ காரணங்களை சுட்டி காமிச்சாங்க. அப்ப எங்கள் மீது அக்கறை உள்ளவர்கள் போல பேசக்கூடியவர்கள் அத்தனை பேருமே எங்கள் மீது அக்கறை கொண்டவர்கள் அல்ல. திமுக கூட்டணியை பலவீனப்படுத்த வேணும், திமுக அந்த சமூக நீதி கோட்பாட்டில் பயணிக்கக்கூடிய, முற்போக்கு அரசியல் பேசக்கூடிய, மதவாதத்திற்கு எதிராக களமாடக்கூடிய, சாதி ஒழிப்பு அரசியலை முன்னிறுத்தக்கூடிய, விடுதலை சிறுத்தைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய திமுகவை சாய்க்க வேண்டும். இதுதான் அவருடைய நோக்கம். உண்மைக்கே விசிகா மீது அவங்க அப்போ அவங்களுக்கு அக்கறை இருந்துச்சுன்னா விடுதலை சிறுத்தைகள் அரசியல் உள்வாங்கி விடுதலை சிறுத்தைகளுக்காக அவங்க பேசணும். தமிழ்நாடு முழுவதும் எங்கெங்க சாதிய வன்கொடுமை இருக்கோ சாதிய வன்கொ வன்கொடுமைக்கு எதிராக அவங்க போராடணும். தனி சுடுகாட்டுக்கு எதிராக அவங்க போராடணும். ஊரு ரெண்டா இருக்கு, ஊர் தெரு சேரி என்று தனித்தனியா இருக்கு. இதையெல்லாம் கண்டிச்சு போராட போராடாதவர்கள், இது தப்புன்னு சொல்லி வாதம் பண்ணாதவர்கள் தான் இன்றைக்கு வந்து விசிகா மேல பரிதாபப்படுற மாதிரி பட்டு திமுக கூட்டணி வெளியேற்ற நினைக்கிறாங்க. ஆனாலும் எங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கிறது.
ஓகே.
தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு தான் அந்த கூட்டணியை வந்து உருவாக்கியிருக்காரு, அங்கம் வகிக்கிறார். இந்தியா முழுமைக்கும் மதவாத சக்திகளை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக, இந்தியா கூட்டணி ஒன்று உருவாக வேண்டும் என்பதற்காக எப்பொழுதெல்லாம் டெல்லி செல்கின்றாரோ அப்பொழுதெல்லாம் வட இந்திய தலைவர்களை சந்தித்து பேசி இருக்கின்றார் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இந்த முயற்சி எடுத்தார். ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து இப்ப பெங்களூர் போய் குண்டுராவ், காங்கிரஸ்ல பெரிய தலைவர், நான் தலைவர் வந்து குண்டுராவ் சந்திக்கும் போது நான் கூட இருந்தேன். பெங்களூர் போய் சந்திச்சு அந்த கருத்து சொன்னார். நீங்க வந்து ராகுல் காந்தியிட பேசுங்க, இந்தியா முழுமைக்கும் எதிர்கட்சிகளை ஒருங்கிணைச்சு ஒரு வலுவான கூட்டமைப்பை, ஒரு கூட்டணி உருவாக்கணும், பாஜக வந்து வீழ்த்தப்படணும், அரசியல் களத்தில் வீழ்த்தப்படணும் அப்படின்னு முயற்சி எடுத்தார். இன்னைக்கு அது சக்சஸ் ஆகி ஒரு இந்தியா கூட்டணி ஒன்று உருவாயிருக்கு. அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களை சந்திச்சு பேசினார். சீதாராம் யெச்சூரியை பார்த்து பார்த்து பேசினாங்க. நிறைய தலைவர்களை பார்த்து பேசி தான் ஒரு இந்தியா அலைன்ஸ் உருவாகிறதுக்கு எழுச்சி தமிழரும் ஒரு காரணம். அதே போன்று தான் தமிழ்நாட்டில் பாஜகவை வந்து இங்கே நுழைவிடக்கூடாது, அவங்க அரசியல் களத்தில் வலிமை அடைந்து விடக்கூடாது என்பதற்காக மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வலுவாக இருக்கணும். சின்ன சின்ன முரண்பாடுகள் இருந்தாலும் அந்த முரண்பாட்டை முன்னிறுத்தாமல் தொலைநோக்கு பார்வையோடு அனைத்து தப்பு அனைத்து தரப்பு மக்களுக்கான அடிப்படை உரிமைகளை பாதுகாப்பது, குறிப்பாக அரசியலமைப்பு சட்டத்தை வந்து பாதுகாப்பது, இதை முன்னிறுத்தி இந்த நோக்கத்தோடு தான் சமூக நீதி காலத்தில் க கடந்த காலத்திலிருந்து இன்று வரை சமூக நீதி காலத்தில் பாடாற்றக்கூடிய திமுகவோடு விடுதலை சிறுத்தைகள் வந்து ஒரு சுமூகமாக தேர்தல் கூட்டணியை வந்து ஒரு இணக்கமாக உருவாக்கிக்கிறதா அந்த முடிவில் தான் கூட்டணி வந்து உருவாக்கப்பட்டது. அப்ப விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கிறது. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு அரசியல் களத்தில் லாப நட்டங்களை ஆராய்வதை விட தமிழ்நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டும், ஒட்டுமொத்தமாக இந்திய நாட்டை பாதுகாக்க வேண்டும்.
அனைத்து தரப்பு மக்களுக்கும் அவங்களுடைய அடிப்படை உரிமைகள் பாதுகாக்க பாதுகாக்கப்பட வேண்டும். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் சட்டத்தின் அடிப்படையில். இப்போ இது இந்த பார்வையிலிருந்து தான் நம்ம வந்து அந்த கூட்டணியை நீடிக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கடந்த மூன்று தேர்தலில் மக்களிடம் நன்மதிப்பை பெற்று மூன்று தேர்தலில் வந்து வெற்றி பெற்றோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு ஆதரவாகவே இந்த களம் இருக்கிறது. இன்றைக்கு வரைக்கும் நீங்கள் அரசியல் ஆர்வலர்கள், கொஞ்சம் அரசியலை வந்து டீப்பாக வாட்ச் பண்ணக்கூடியவங்க, நிறைய அந்த ஊடகங்களை பேசுகிறவங்கெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே போன்று அந்த அர யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வி வரும், யாருக்கு எத்தனை இடங்களில் வந்து வெற்றி பெறுவாங்க அப்படின்றது இந்த இந்த ஸ்டேட்டிஸ்டிக்ஸ் எடுக்கக்கூடியவங்க நிறையா இருக்கிறாங்க. அவங்க அத்தனை பேருமே ஒத்துக்கொண்ட ஒரு விஷயம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மீண்டும் திமுக தலைமையிலான ஆட்சி தான் அமையும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ இந்த அணி ஏற்கனவே தோற்றுவிக்கப்பட்ட அணி சிதையாமல் அப்படி நீடிச்சிட்டு இருக்கு. எதிர்த்தரப்பில் நீங்கள் ஏற்கனவே ஒன்றா இருந்தால் கூட உடஞ்சி உடஞ்சி போய் தான் கிடந்தாங்க, தனித்தனியாக பிரிஞ்சாங்க. தேமுதிகலாம் வெளியே போச்சு, அதிமுக பாஜக உடஞ்சுது, கூட்டணி சேரலை. இப்போ மறுபடியும் வந்து தேவை கருதி ஒன்று சேர்றாங்க. ஆனாலும் இந்த அந்த அணி மக்களிடம் நன்மதிப்பை பெறவில்லை, நன்மதிப்பை பெறாது. தமிழ்நாடு சமூக நீதி களத்தில் சமூக நீதியை பேசி பேசி பாதுகாக்கப்பட்ட ஒரு மாநிலம். ஏராளமான தலைவர்கள், முற்போக்காக சிந்திக்கக்கூடிய தலைவர்கள் உருவான ஒரு மாநிலம் தமிழ்நாடு. வரலாற்று காலந்தொட்டு நீங்கள் வந்து சங்க இலக்கிய காலங்கள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மதவாதத்தை முன்னிறுத்த முன்னிறுத்தாத ஒரு ஒரு நிலப்பகுதி தான் தமிழ்நாடு. இங்கே மதவாதத்துக்கு முன்னுரிமை கிடையாது. நீங்கள் வந்து இங்கே சைவம் வைணவம் வந்து கோல் வச்சிருக்கலாம். பௌத்தம் தமிழ்நாட்டில் இருந்தது, கௌமாரம் இருந்தது, இப்படி ஏராளமான மத வழிபாட்டுக்கு இருந்தது. உங்களுக்கு வந்து ஆன்மீக இலக்கியம்லாம் நிறைய உருவா உருவான மாநிலம் தமிழ்நாடு தான். ஆனால் மக்கள் வந்து அவருடைய தேவையை கருதி தான் அந்த வழிபாட்டு முறையை உருவாக்கி கொண்டார்களே தவிர அதை வந்து ஒரு அரசியலாக கடைபிடிக்கலை. அது ஒரு பண்பாடு, அவ்வளோதான். பண்பாட்டு அடையாளம், பண்பாட்டு கூறுகள். கடவுளும் வழிபாடுகளும் மத நம்பிக்கையும் ஒரு பண்பாட்டு கூறுகள். அதை என்றைக்குமே அரசியலாக வந்து அவங்க கொண்டு வரல. அரசியல் என்பது எல்லோருக்கும் பொதுவானது, மதம் என்பது தனி மனிதனுக்கானது, கடவுளும் மதமும் தனி மனிதனுக்கானது, அரசியல் என்பது எல்லோருக்கும் பொதுவானது. இந்த தெளிவு வந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நீண்ட நெடுங்காலமாக இருந்தது. சங்க இலக்கியங்கள்ல எங்கேயுமே மதம் சார்ந்து எந்த இலக்கியமே கிடையாது, புரியுங்களா? நீங்கள் சங்க இலக்கியத்தில் பௌத்தத்தை பௌத்தம் கூட இருக்கு, கிறிஸ்தவம் கூட வந்திருக்கு. ஆனால் எங்கேயுமே சங்க இலக்கியத்தில் இந்து மதம் என்று எதுவுமே கிடையாது கிடையாது. அது பிற்காலத்தில் வேணால் சைவத்தை பற்றி பாடியிருக்கலாம், வைணவத்தை பற்றி இலக்கியங்கள் வந்து தோன்றிருக்கலாம், உருவாக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் ஆதி காலத்தில், தொன்மை காலத்தில், முதற்சங்கம் அந்த மாதிரி காலகட்டங்களில் இது மாதிரி மதம் சார்பாக பெருசெல்லாம் எதுவுமே உருவாகலை. ஸோ இதுலேருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அப்படின்னா, தமிழ்நாட்டில் ம மதம் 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 சாதி மதம் அப்பாற்பட்டு இங்கே சமூக நீதி களத்தில் என்ன எந்த கருத்துக்கள் முன்வைக்கப்படுகிறதோ அந்த கருத்து தான் இங்கே மேலவங்க மக்கள்கிட்ட ஆதரவு பெறும். இப்போ அதிமுக, பாஜக இல்லாத அதிமுக தமிழ்நாட்டில் செல்வாக்கு பெற்றிருந்தது. மக்கள் வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. திமுக ஆதரவு கொடுத்தாங்க, அதிமுக மாறி மாறி ஆட்சி அமைச்சாங்க, ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்பு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஆனால் பாஜகவோடு சேர்ந்த பிறகு கூடா நட்பு கேடாய் முடியும்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லியிருக்காங்கல்ல, இன்றைக்கு வந்து கூடா நட்பு கேடாய் முடிஞ்சிட்டு இருக்கு. என்றைக்கு பாஜகவோட வந்து உறவு கொண்டதோ அதிமுக அதிமுக வந்து அழிஞ்சிக்கிட்டே இருக்கு.
இந்த மாதிரி பல்வேறு கருத்துக்கள் சொன்னோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி என்டிஏ கூட்டணி வெற்றி பெறுமா, திமுக கூட்டணி வெற்றி பெறுமான்றதே ஒரு முழுமையா முடிக்காம இருக்கீங்களே.
இல்லை, எப்பயுமே வந்து இந்த ஆன்டி இன்கம்பென்சின்னு சொல்லுவாங்க. ஆளுங்கட்சி மீது ஒரு சின்ன ஒரு ஒரு வருத்தம் வந்து மக்கள்கிட்ட இருக்கும். எல்லா காலகட்டங்களையும் அது எந்த கட்சி ஆட்சி அமைத்தாலுமே வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு இது இருக்கும். அதெல்லாம் கடந்து இன்றைக்கு திமுக கூட்டணி தான் வெற்றி வாகை சூடும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. இடையில என்ன பண்ணாங்க, விஜய் கட்சி தொடங்கினோன்னா திமுக அவ்வளோதான் அப்படின்னு திமுகவுக்கு நீண்ட நெடுங்காலமாக திட்டம் போடுறவங்க. டெல்லியில் ஒரு கும்பல் இருக்கு, டெல்லியில் ஒரு கும்பல் இருந்திருக்கு. அவங்க திமுக தோற்றுவிக்கப்பட்ட காலத்திலிருந்தே திமுகக்கு எதிராக செஞ்சுட்டே செயல்பட்டுட்டே இருப்பாங்க. அறிவுஜீவிகள்ன்ற பேரு, ஊடகத்துல பெரிய அறிவுஜீவிகள், பெரிய எழுத்தாளர்கள்னு சொல்லிக்கிட்டு எல்லாமே இந்துத்துவ சனாதன சக்திகள். அது பேரறிஞர் அண்ணா தலைமையில் வந்து திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதா ஏதோ ஒரு கால நாற்பத்தொம்போதுல வந்து தொடங்கப்பட்ட காலத்திலிருந்தே திமுகக்கு எதிராக எழுதிக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா, நாற்பது நாற்பத்தி ஒன்பது.
டெல்லியில் ஒரு கும்பல் இங்கிலீஷில் எழுதிட்டே இருக்கிறது, அவங்க நிறைய கட்டுரைகள்லாம் எழுதுறது. திமுக மீது மட்டுமே வந்து ஊழல் குற்றச்சாட்டை சுமத்துறது. அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த ஊழல், ஜெயலலிதா அம்மையார் நடத்திய ஊழல், ஒரு முதலமைச்சராக இருந்து டான்சி நிலத்தை வாங்கி அது குற்றச்சாட்டுக்கு ஆளானி சிறை தண்டனைக்கு அறிவிக்கப்பட்ட ஒரு குற்றவாளி தான். முதலமைச்சர் பதவியை வந்து இழந்தாங்க. அதை பற்றி டெல்லியிலேருந்து எவனுமே எழுத மாட்டான். அவங்க எல்லாமே ஆர்எஸ்எஸ்காரன், அவங்க எழுதவே மாட்டாங்க. அவங்க எல்லாம் ஹிந்துல கட்டுரை எழுதிட்டு இருக்க உட்காந்துருப்பாங்க அறிவுஜீவின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க எப்போ பார்த்தாங்கன்னா திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா திமுக ஊழல் ஊழல்னு சொல்லிட்டே இருப்பாங்க. நீங்கள் ஊழலை பற்றி பேசுனா எல்லாரும் பேசி பேசணும், எல்லோருக்குமே அடக்கம். இன்னைக்கு ஏன் பாஜக பண்ணாத ஊழலா? பாஜக ஊழலை பற்றி எந்த ஆர்எஸ்எஸ்காரன் எழுதுறான்? எங்க கட்டுரை வந்துட்டு இருக்கு? உலகத்திலேயே ஊழல் ஊழல் ஊழல்னா இது பாஜக தான். உலகத்திலேயே வந்து ஊழலுக்கான ஒரு கட்சி, ஒரு அடையாளப்படுத்தப்பட்ட கட்சி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பாஜக சொல்லலாம். அவ்வளோ ஊழல், பணக்கார கட்சி. எழுபது எழுபது வருஷத்துக்கு மேலே ஆண்ட காங்கிரஸ் கட்சியில் கூட அவ்வளோ பணம் கிடையாது. ஆனால் பாரதிய ஜனதாவில் பல்லாயிரம் கோடி, பல லட்சம் கோடி.
பணம் இருக்கு.
ஓகே.
அப்படி தனியார் துறைகளை எல்லாம் வந்து அரசு துறைகளை தனியாருக்கு தாரை வாய்த்து ஒரு சில சில முதலாளிகளை மட்டும், அதானி அம்பானி போன்ற முதலாளிகளை வந்து அதானியை வந்து உருவாக்கி இந்தியாவோட ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் தொழில் நிறுவனங்களையும் அதானி கண்ட்ரோலில் கொண்டு போயிட்டு அதன் மூலமாக பல்லாயிரம் கோடி வந்து சம்பாரிச்சு அதை வந்து பாஜக கட்சிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப நீ ஒரு அறிவாளி, நீ வந்து உண்மைக்கே வந்து இந்த நான் நீ வந்து ஒரு தேச பக்தர். இப்போ நம்மளை வந்து என்ன சொல்றாங்க, ஆன்டி இண்டியன் சொல்றாங்க, தேச விரோதின்னு சொல்றாங்க. நீ தேசத்துக்கானவன், இந்த தேசத்தை நேசிக்கக்கூடியவனா இருந்தா நீ என்ன பண்ணணும், எல்லா ஊழலையும் கண்டிக்கணும். ஆனால் திமுக மதி மட்டும் ஊழல் சொல்ற, புரியுங்களா? அப்போ கா பன்னெடுங்காலமாக ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளான திமுக வந்து இன்றைக்கும் நிலைச்சு நிற்கிறது நிலைச்சு நிற்கிறது அப்படின்னா அது வந்து அவங்களுடைய அவங்க முன்வைக்கக்கூடிய மாநில உரிமை, மாநில சுயாட்சி, சமூக நீதி களம், அதில் வந்து அவங்க வந்து உறுதியாக இருக்கிறனால தான். இப்போ அதன் அடிப்படையில் தான் திமுகவுக்கு வந்து ஒரு ஆதரவான நிலை இருந்தது. ஆனால் விஜயை முன்னிறுத்தி அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவ்வளோதான் திமுக காலி, விஜய் வந்து வந்துட போகிறாரு, திமுக வந்து படுகொலை, இப்படிலாம் வந்து எழுத ஆரம்பிச்சுட்டாங்க, பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இன்றைக்கு அப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கும் போது அது திமுக உடைச்சிருச்சு. உடச்சிட்டு நீ பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் டெய்லி தினந்தோறும் தினந்தோறும் ஒரு மாவட்டத்துக்கு போகிறாரு, பல்வேறு நலத்திட்டங்களை அறிவிக்கிறாரு. அது அந்த ரேஷியோ இறங்குனது அப்படி சரன்னு அந்த கிராஃப்ட் ஏறிடுச்சு, எங்கேயோ போயிடுச்சு திமுக. நாளைக்கு தேர்தல் வச்சாலும் திமுக அணி தான் ஜெயிக்கும், வெற்றி பெறும். இப்போ அவங்க வந்து புலம்பிக்கிட்டே கிடக்குறாங்க, எங்க எதிர்த்தரப்புல புலம்பிக்கிட்டே கிடக்காங்க. அதாவது வந்து அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின் பேயின்ற மாதிரி தோல்வி பயம் அவங்களுக்கு வந்துருச்சு. ஒன்றும் வெற்றி பெற முடியாது அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. உளவுத்துறை ரிப்போர்ட்டும் அவங்களுக்கு போயிடுச்சு. திமுக அணி தான், விசிகா இருக்கக்கூடிய திமுக அணி தான் மறுபடியும் ஆட்சி அமைக்கும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். அதனால தான் ஒவ்வொரு நாளும் வாய்க்கு வந்ததை எதிராக வந்து பேசிட்டே கிடக்குறாங்க. திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா அதுக்கு உங்க தரப்புல வந்து வலிமை அடைய வேண்டிய தேவை இருக்குது. அந்த வலிமையை அடைய முடியாத இடத்துல தான் அவங்க இருக்கிறாங்க. வலிமை அடையாது. வலிமை என்றைக்கும் என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு வலிமை அடையாது. அங்கே வாக்கு வங்கி கொண்ட கட்சியும் கிடையாது. ஒரே ஒரு கட்சி அதிமுக தான். பாஜகவுக்கு வாக்கு வங்கி கிடையாது. பாமக ரெண்டா உடைஞ்சு அன்புமணி போயிருக்கா, அங்கேயும் வாக்கு வங்கி கிடையாது. டிடிவி தினகரனுக்கு வாக்கு வங்கி கிடையாது. சில ஏரியா தான், சில பாக்கெட்ஸ். இங்கே ஒரு தேர்தல் களத்தில் வெற்றி பெறணும், ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டங்களையும் உங்களுக்கு வந்து வாக்காளர் தேவை. முப்பத்தெட்டு மாவட்டங்களில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் நீங்கள் வந்து உங்களுக்கு கணிசமான வாக்கு வங்கி இருக்கணும். வெற்றி பெறுவதற்கான ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெறக்கூடிய அந்த வாக்கு பெர்சன்டேஜ் இருக்கணும். அதிமுக அணியில் என்ன இருக்கு? பாஜக எங்கே வாக்காளர் இருக்காங்க? பாஜக வாக்காளர் கிடையாது. இப்போ தென் மாவட்டத்தில் இருக்க திருநெல்வேலியை மையப்படுத்தி இயங்கக்கூடிய ரெண்டு கட்சிக்கு வாக்கு வங்கியே கிடையாது. ஒரு கட்சியுடைய தலைவர் கிருஷ்ணசாமி, அவர் போட்டியிட்ட தொகுதியில் டெபாசிட் காலி. எப்படி டெபாசிட் காலி? திருநெல்வேலியை விட்டா வேற க வேற இடத்துல அந்த கட்சியே கிடையாது. புதிய தமிழகம் திருநெல்வேலி கட்சி, அப்படிதான் சொல்லணும் அதை. புதிய தமிழக கட்சி திருநெல்வேலி கட்சி தான். அவங்களுக்கு வேற எங்கேயுமே வந்து வாக்கு கிடையாது. அப்போ அந்த கட்சி தான் அந்த கூட்டணியில் இருக்கு. அதே மாதிரி அண்ணன் ஜான் பாண்டியன் கட்சியும் அங்கே திருநெல்வேலியை மையப்படுத்தி இயங்கக்கூடிய ஒரு கட்சி தான். அப்போ இவங்களுக்கு வந்து இந்த இது போன்ற கட்சிகள் தான் அந்த அணிக்கு போகும். அப்போ அதிமுக கூட்டணியில் வாக்கு சதவீதமே இல்லாத கட்சிகள்லாம் ஒன்று சேரும்போது இங்கே வாக்கு சதவீதம் அதிகம் உள்ள திமுக, விசிக, எல்லா தொகுதியிலும் ஒரு கணிசமான வாக்குகள் கொண்ட விடுதலை சிறுத்தைகள், அதே போன்று ஒரு ஸ்டாண்டர்டான ஓட் பேங்கு அது காங்கிரஸுக்கும் இருக்குது, கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இருக்குது. இப்போ எல்லா தொகுதியிலுமே ஒரு ஒரு நாலாயிரம் ஓட்டு, ஐயாயிரம் ஓட்டு, ஆறாயிரம் ஓட்டு, ஏழாயிரம் ஓட்டு, பத்தாயிரம் ஓட்டு, இப்படி தொகுதியை பொறுத்து மாறி மாறி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் வாக்காளர்கள் இருக்காங்க. திமுகவுக்கு வாக்காளர்கள் இருக்காங்க, விடுதலை சிறுத்தைகளுக்கு வாக்காளர் இருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சில தொகுதியில் பத்தாயிரம் வாக்கு இருப்பாங்க, சில இடங்கள்ல ஐம்பதாயிரம் வாக்காளர்கள், சில இடத்துல எழுபதாயிரம், ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம்.
வட மாவட்டங்கள் நூறு தொகுதிக்கு மேல பெரும்பான்மையான வாக்கு இருக்கு.
ஆமாம், வட மாவட்டங்களில் விடுதலை சிறுத்தைகளுக்கு நூறு தொகுதிக்கு மேலே பெரும்பாலான வாக்கு இருக்கு. தென் மாவட்டங்களில் சில இட மாவட்டங்களில் தான் நமக்கு வந்து ஒரு மாவட்டங்களில் ஒரு வாக்காளர் பட்டியலில் ஒரு இருபது இருபதாயிரம் இருபத்தாயிரம் ஓட்டு தான் வருவோம். அதை நம்ம ஒத்துக்குறோம். சில மாவட்டங்களில் மதுரைக்கு தெற்கன்னு வச்சுக்கலாம் சில மாவட்டங்களில். ஆனால் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் விடுதலை சிறுத்தைகளுக்கு வாக்கு வாக்கு இருக்கு. பெர்சன்டேஜ் தான் மாறும், எண்ணிக்கை மாறும். அதே போன்று காங்கிரஸுக்கும் இருக்கு. அது ஒரு மூன்றாவது இடத்துல விசி திமுக, விசிக அப்படிதான். அதுக்கடுத்து காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் வருவாங்க. இவங்களுக்கும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஒரு கணிசமான வாக்கு இருக்கு. உங்களுக்கு என்ன இருக்கு? அதிமுக கூட்டணியில் இருக்கு உங்களுக்கு. அதிமுகவை தவிர பாஜகவுக்கு கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், வேறு மாவட்டங்கள் வாக்காளர் கிடையாது. டிடிவி தினகரனுக்கு தஞ்சாவூரில் கொஞ்சம், திருநெல்வேலியில் கொஞ்சம், தேனியில் கொஞ்சம், புதிய தமிழகத்துக்கு திருநெல்வேலியில் மட்டும், அது ஒரு ரெண்டு தொகுதியில் மட்டும். அதே மாதிரி தான் அண்ணன் ஜான் பாண்டியன் கட்சிக்கும். வேற யாருக்கு அங்கே வா வாக்கு இருக்குது?
வேற யார் இருக்கா? மேஜர் பார்ட்டி யார் இருக்கா? எதுவுமே கிடையாது. அப்ப உங்களுக்கு தேர்தல் களம் யாருக்கு சாதகமா இருக்கு? கோல் யார் போட போறா?
திமுக தான்.
பால் எங்க கிட்ட இருக்கு. திமுக கோல் போடும். அஃபென்ஸ், நீங்க டிஃபென்ஸ் ஆற இடத்துல இருக்கீங்க, நாங்க இப்போ அஃபென்ஸ், நாங்க வெற்றி பெறுவோம். அது இப்படிதான் நம்ம வந்து இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் திமுக விடுதலை சிறுத்தைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு சாதகமாக இருக்கிறது. வெற்றி வாகை சூடுவோம்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பண்ணாங்க, மிக்க நன்றி.
நன்றி.